ஹாய், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான கிளைமேட்க்கு ஏற்ற ஒரு பால் சர்பத் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த ரெசிபி தெரியாது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு. இந்த வெயிலுக்கு ஏற்ற ஜில்லு ஜில்லு கூல் கூலுன்னு சொல்கிற மாதிரி நல்லா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு பால் சர்பத் தாங்க. அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதாம், முந்திரி, பிஸ்தா, சுகர், பால் பவுடர். அண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பீட்ரூட் மால்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, பீட்ரூட் மால்ட்டில் ரெடி பண்ண அந்த பவுடரை கொஞ்சம் பாலில் ஊற வச்சுருக்கேன் கலருக்காக. அரை லிட்ரு பால் இன்றைக்கி பசுமாட்டு பால் எடுத்து வச்சுருக்கேங்க, பியூரான பால். அதுக்கு இப்போ நம்ம இதெல்லாமே நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சப்ஜா விதை தேவைங்க. ஏன்னா இந்த ஹீட்டுக்கு இது கொஞ்சம் நம்மளுக்கு ஹீட் ரெடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு விதை தான். இது எல்லாத்தையுமே நான் இப்போ மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். பல்ஸ் மோடில் கொடுத்து கொடுத்து அரைச்சா செம்ம சூப்பரான ஒரு பவுட்ரு கிடைக்குங்க. ஸ்பீட் மோடில் நீங்கள் அரைச்சிங்கன்னா அப்படியே இறுகிடும் கட்டி போல். ஸோ பல்ஸ் மோடு கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு பவுடர் கிடைக்கணுங்க. அதாவது பாதாம், முந்திரி, பிஸ்தா, சுகர், பால் பவுடர் இது எல்லாத்தையுமே போட்டு நைஸ் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு தேவையானது இப்போ ஒரு பாத்திரங்க. இது மண் சட்டியாக இருந்தால் இன்னும் சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ என்கிட்ட இல்லாதனால நான் நான்ஸ்டிக் பேன் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அரை லிட்ரு பாலை வந்து திக்கான பாலை இன்றைக்கி நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இன்னும் உங்களுக்கு வீட்டுக்கிட்ட என்ன பால் கிடைக்குதோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாலை சிம்மிலே வச்சு கை விடாமல், ஏடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஆடை, அந்த மாதிரி எதுவுமே விழக்கூடாதுங்க. ஏன்னா ஏடு விழுந்துட்டுனா திக்காக தெரியும் ரொம்ப. அதுக்காக வாயில் கடிப்படாத அளவுக்கு, ஏடு வராத அளவுக்கு நம்ம கை விடாமல் இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு ஒரு 25 மினிட்ஸ் கிட்ட மிக்ஸ் பண்ணுங்கன்னா இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடரை ஒவ்வொரு ஸ்பூனாக சேர்த்து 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 கலந்துக்கலாம். மொத்தமாக சேர்க்கும்போது கட்டி கட்டி பிடிச்சிரும். அதனால் நான் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் கலந்து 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 மொத்தமாக எல்லா பவுடரையும் ஆட் பண்ணி முடிச்சிட்டேங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கை விடாமல் கலரிட்டு இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கங்கே கட்டி பிடிக்கும். அதுக்காக பாருங்கள் இந்த கலர் வந்திருக்கு. இப்போது நான் எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டுக்காக பாதாம், முந்திரி, பிஸ்தாவை க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதாவது இடித்து வச்சுருக்கேன். அதை வந்து இன்றைக்கி நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். அதாவது 25 மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். பச்சை வாசனை வரக்கூடாது, பாலில் ஏடு விழக்கூடாது. இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட்டு நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஹை லெவலில் கிடைக்குங்க.
இப்போ நான் பீட்ரூட் மால்ட் பவுட்ரை பாலில் ஊற வச்சுருந்தேன் இல்லையா கலருக்காக, அந்த பவுட்ரை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அந்த பவுட்ரை இதோட நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதாவது லிக்விடை நம்ம ரோஸ் எசன்ஸ் இருந்தாலும் சேர்க்கலாம், ஆனால் ரோஸ் மில்க் டேஸ்ட் வந்துடும். ஸோ எக்ஸ்ட்ரா கலர் எதுவுமே ஆட் பண்ணாமல் சாப்பிட்டா இன்னும் நம்மளுக்கு ஹெல்த்தியும் கூடன்னு சொல்லிட்டு நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இப்படி ரெடி பண்ணேங்க. பீட்ரூட் மால்ட்டை வச்சு ஊற்றுனா அதில் நம்மளுக்கு இன்னும் ஹெல்த்தியும் கூட. ஸோ இது நல்லா பச்சை வாசனை போனதும் நம்ம சப்ஜா விதை ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். ஹீட் ரெடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான எஃபெக்டிவான அருமருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சப்ஜா சீட் தாங்க. நல்லா ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட கிளறி எடுத்து நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேங்க. பாருங்கள் எப்படி அனல் பறக்க நம்ம ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ இது நல்லா கூலிங் போக வச்சுட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஒரு 2 ஹவர் வச்சு எடுத்தேங்க. இப்போ நான் ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் கூலிங் ஆக்கிட்டு. பாருங்கள், எனக்கு ஒரு 3.5 கிளாஸ் போல் கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கு டெக்கரேஷனுக்கு மேலே கொஞ்சம் பாதாம் பிஸ்தா முந்திரி சர்வ் பண்ணிட்டேன். டெக்கரேட் பண்ணி
பார்க்கவே எவ்வளோ ருசியாக இருக்குது பாருங்கள், வாய் நாவில் எச்ச ஊறுற அளவுக்கு. ஸோ இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா ஒரு like and share comment subscribe பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நோன்பு டைமில் நோன்பு திறப்புக்கு இது ஒரு செம்ம சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பால் சர்பத் தாங்க. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.